ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது தரித்திரம் அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிற கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுவும் குறிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில் வாழ்ந்து முடிஞ்ச, தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்து கடந்து வந்த நிறைய பெரியவங்க சாஸ்திர ரீதியான வகையில் இனிமேல் நம்ம கற்றுக்கணும், சாஸ்திர ரீதியான வகையில் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கு சாஸ்திர ரீதியான விஷயங்களை சந்தேகம் இல்லாமல் சொல்லணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் உள்ள ஒரு சில பெரியவங்களும் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கீங்க. தரித்திரம் அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிறது, அதாவது சரித்திரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி தரித்திரம் அப்படிங்கிறது ஒரு உண்மையான உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த தரித்திரம் அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதக ரீதியாக தரித்திரம் வருது அப்படிங்கிறத விட, அதாவது ஒருவருக்கு ஜாதக ரீதியாக கிரக நிலைகள் சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா அவருக்கு தரித்திரம் பிடிக்குது அப்படின்னு எடுத்துக்க முடியாது. ஜாதக ரீதியாக கிரகங்கள் பலவீனம் இருந்தது அப்படின்னா இந்த தரித்திர நிலையில் உள்ள மனுஷால சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு அதன் காரணமாக சரித்திரம் படைக்க வேண்டிய உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தரித்திரம் ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது தரித்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்டாலும் எதிர்மறையாக பதில் சொல்லக்கூடியது, சாதாரண விஷயங்களுக்கு கூட சங்கடப்படுத்துகிற மாதிரி சஞ்சலப்படுத்துகிற மாதிரி பதில் சொல்லக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும் இல்லையா? அவங்க எல்லாமே தரித்திர சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ சாதாரணமாக ஒருவரை பார்த்ததுக்கப்புறம் பண்பாடு ரீதியாக நல்லா இருக்கீங்களான்னு நம்ம கேட்குறோம். நல்லா இருக்கிறோம்னு சொன்னார் அப்படின்னா அது பண்பாடு, அது ஒரு சந்தோஷம் அந்த நேரத்துக்கு. அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கும் பொழுது நல்லா இருக்கிற அப்படின்னு சொன்னார்னு வைங்களே, அது ஒரு சிறு சந்தோஷம். கண்டிப்பாக நல்லா இல்லாத அவருடைய வாழ்க்கை நன்றாக மாறும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமாகவும் வந்துட்டு இருக்குது. ஆனால் அதே மாதிரி ஒருவரை பார்க்கும் பொழுது, அதாவது நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டால் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறது ஒரு நன்மையான விஷயம். நல்லா இருக்கீங்களான்னு கேட்கும் பொழுது நல்லா இருக்குங்க இடத்த நீ பார்க்குற அப்படின்னு திருப்பி கேட்டான்னு வைங்களே, அதுதான் அந்த இடத்துல வந்து சரித்திரம் அப்படிங்கிறத தாண்டி தரித்திரம் அப்படிங்கிற ஒரு கீழ்நிலைக்கு வித்துடுது அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். அதனால தான் வீட்டில் பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்ல வார்த்தைகளை பேசு, நன்மையான விஷயங்களை பேசு, நல்ல எண்ணத்தோடு இரு, நல்ல செயல்பாடுகளை செய்யு அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்திலையும் அப்படித்தான். சாதாரணமாக பேச வேண்டிய வார்த்தைகளில் கூட சந்தோஷம் அப்படிங்கிறது மிகுதியாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சன்மானங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது, வருமானங்கள் கிடைக்குது அப்படிங்கிறது, வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்குது அப்படிங்கிறது முத்தாய்ப்பான விதியாக இருந்துட்டு இருக்குது.
சாதாரணமாக மனைவி வந்து கஷ்டப்பட்டு ஒரு சமையல் செஞ்சு அல்லது இஷ்டப்பட்டு ஒரு சமையல் செஞ்சு உங்களுக்கு பரிமாறும் பொழுது சமையல் நல்லா இருக்குதா, அதாவது சாம்பார் நல்லா இருக்குதா, ரசம் நல்லா இருக்குதான்னு கேட்கும் பொழுது ரசம் நல்லா இருக்குது, இல்லை சாம்பார் நல்லா இருக்குது, நல்லா இல்லாமல் இருந்தால் கூட நல்லா இருக்குதுன்னு சொல்லி பாருங்களே, அவங்க அதோடு விட மாட்டாங்க. இல்லை உப்பெல்லாம் சரியாக இருந்துட்டு இருக்குதா, காரமெல்லாம் சரியாக இருக்குதான்னு கேட்பாங்க. எல்லாமே சரியாக இருந்தால் தான் நல்லா இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் அவங்க வந்து அந்த அன்பினுடைய பற்றுதல், அன்பினுடைய மிகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் விட மாட்டாங்க. உப்பு சரியாக இருந்ததா, காரம் சரியாக இருந்துட்டு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளை கேட்பாங்க சந்தோஷத்துக்காக. அந்த மாதிரி ஒரு சமையல் நல்லா இருக்குதான்னு கேட்கும் பொழுது நல்லா இருக்குதுன்னு சொல்லும் பொழுது அந்த குடும்பம் நல்லா இருக்குது. ஆனால் அதே சமையல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சம்சாரம் அப்படிங்கிற மனைவி வந்து சாம்பார் நல்லா இருக்குதான்னு கேட்டிங்கன்னா நல்லா இருக்குன்னு தானே சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதோ, அதாவது எதிர்மறையான கருத்துக்களை சொல்கிறது, நல்லா இருக்குன்னு தானே சாப்பிட்றோம் அப்படிங்கிறது, இல்லை நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாவிட்டாலும் சாப்பிட்டு தான் ஆகணும் என்னுடைய தலைவிதி அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் கூட தரித்திரம் அப்படிங்கிறது தாண்டவமானதுங்கிற விஷயத்தை தயவு செய்து நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. அதுதான் உண்மை. அதனால தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரிய சம்மந்தப்பட்ட விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு ஈர்ப்போடு இருந்துகிட்டு இருக்கணும். அதே மாதிரி நல்ல வார்த்தைகளை வந்து பயன்படுத்தணுங்கிற விஷயத்தை வந்து நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. நமக்கு 1000 கஷ்டம் வந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும் பொழுது நம்ம சந்தோஷமாக தானே போகிறோம். கடன்காரன் நம்ம பெடனிலே துரத்திட்டு வருவார். அப்படி இருந்தால் கூட கல்யாண வீட்டுக்குள்ளே போகும்பொழுது நம்மளையும் அறியாமல் ஒரு சந்தோஷத்தோட அல்லது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளும் கடைப்பிடிக்கக்கூடிய சூழல் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா தரித்திரம் இருக்கக்கூடிய சூழலில் மிகப்பெரிய சரித்திரம் படைக்கக்கூடிய சாதனை கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். குடும்பம் மட்டுமல்ல, கணவன் மனைவி மட்டுமல்ல, சொந்த உறவுகள் மட்டுமல்ல, பொதுவாகவே ஒரு ஜாதகம் பார்க்க போனால் கூட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஜோதிடர் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நன்மையான விஷயங்களை சொல்றதில்லை. அதாவது யோகம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்வதற்கு முன்னாடி தோஷம் தோஷம்னு சொல்லி தேவையில்லாத ஒரு கலக்கத்தை ஏற்படுத்திடுறாங்க அப்படிங்கிறதும் வருத்தப்பட வேண்டிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அந்த நல்ல வாக்கு சொல்லாத ஜோசியரை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறது. எடுத்துடனே இந்த வருஷம் ஆகாது, இந்த ஜாதகம் நிலைக்காது, இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னா ஆகாத குணம், ஆகாத வார்த்தைகளை பேசுவதற்கு சாஸ்திரம் கிடையாதுங்கிற விஷயத்தை நமக்கு சந்தோஷமாக பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க. ஆகாத காரியங்கள் கூட தோதாக நடக்கக்கூடிய மேலான சூழல் சாஸ்திரம் பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு வாயிலிருந்து வாக்கு சப்தமாக வந்து வெளிவரணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆக அந்த மாதிரி ஒருவரை சந்திக்கிறது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யோகத்தை வந்து கள்ளம் கபடம் இல்லாமல் தெரிவிக்கக்கூடிய நல்ல ஜோசியரை சந்திங்க. நல்ல ஜோசியரை சந்திக்க முடியாத பட்சத்தில், நல்ல ஜோசியர் யார் அப்படின்னு எடை போட முடியாத பட்சத்தில் உங்களுடைய குலதெய்வத்து கோயிலில் அல்லது குலதெய்வத்தை நினச்சி இத்தனை ஜோசியர் இருந்துட்டு இருக்கிறோம், யாருக்கிட்ட போகலாம் அப்படின்னு குலதெய்வத்தை மனசில் நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய மனசில் வந்து எந்த ஜோசியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை குலதெய்வம் காட்டுதோ அந்த ஜோசியரை சென்று தாராளமாக நீங்கள் வந்து ஜாதகம் பாருங்கள். அந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேசக்கூடிய மனுஷால சந்திக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நன்மைகள் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான, சாஸ்தாங்க ரீதியான, என்னை பொறுத்தளவுக்கு ஆன்மீக ரீதியான உண்மை. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உண்மையான நன்மைகளை உணர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்கன்னா நிறைய விஷயங்களை உண்மையாக, நன்மையாக, மென்மையாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.